Copy paper, city law college Barabanki. देखिए, ये देखिए गाइड, ये पेपर बढ़ चुके हैं, देख लीजिए। और ये कॉपी। आइए अगले रूम में चलते हैं। ये देखिए, ये देखिए, live city law college Barabanki. ये देखिए, ये देखिए, सीधे सीधे नकल उत्तर प्रदेश सरकार में उत्तर पहले।
ஏன் அங்கெல்லாம் இப்படி எக்ஸாம் காப்பி அடிக்க விட்றாங்க, தமிழ்நாட்டில் ஏன் இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்குது அப்படின்றத பற்றி சிறப்பாக பேசலாம், அருமையாக பேசலாம். என்னென்னா, அவங்களாம் அந்தந்த மண்ணில் பிறந்த அந்தந்த மண்ணின் மைந்தர்கள் தான் அந்தந்த மாநிலத்தை ஆள்றாங்க. தமிழ்நாட்டில் திராவிடன்னு சொல்லி வெவ்வேறு மாநிலத்திலேருந்து வந்து தமிழ்நாட்டில் இங்கே வந்து தலைமைத்துவத்தை கைப்பற்றியிருக்காங்க. இங்கிருந்து இந்த மண்ணின் மைந்தர்கள் தமிழ்நாட்டு ஆட்கள் அரசு உயர் பதவிகளில் வர்றதை அவங்க விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்களாம் நல்ல அதிகாரத்துலேயும் நல்ல அறிவுள்ளவராகவும் நல்லா வந்துட்டாங்கன்னு வச்சிங்களேன், மேல் தட்டு மக்களாக இந்த திராவிட கும்பலுக்கெல்லாம் பிரச்சனை வந்துடும். அதனால் உலகத்திலேயே வந்து கடுமையான எக்ஸாம் சிஸ்டம் ஒன்று கண்காணிக்கப்படுது அப்படின்னா அது வந்து நம்ம தமிழ்நாடு அரசு தேர்வு ஆணையம் கடைப்பிடிக்கிற சிஸ்டம். இதே கடுமையான சிஸ்டம் வந்து இந்தியா பூரா இருக்குமான்னா கண்டிப்பாக இருக்காது. நம்ம 10th exam எழுதுறத அவன் ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதுறது கூட அவனுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்காது. இங்கே அவ்வளோ மானிட்டர் பண்ணுவாங்க. அதுவும் மார்க்கு திருத்தி அதுக்கு மார்க்கு யார் போடுறதுன்னு பார்த்தா வேற்று மாநிலத்தவன் தான் நமக்கு அந்த பேப்பர் திருத்துற மாதிரி இருக்கும் இங்கே தமிழ்நாட்டில் உட்காந்துன்னு. இப்படி எல்லா வகையிலையும் நம்மளை மிளகா அரைக்கிறது தெரியாமல் நம்மளும் இங்கே அறம் சார்ந்த வாழ்க்கை, நேர்மை, நீதி, நியாயம் அப்படின்னு இன்னும் இந்த திருட்டு கும்பல் கூடயே நம்ம பயணித்து வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். கொஞ்சமாவது மக்கள் விழிப்புணர்வு அடையணும்.
ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம். நம்ம பசங்கள்லாம் படித்து அரசாங்க வேலைத்துக்கு போக முடியலையே அப்படின்னு பெற்றோர்கள்லாம் வருத்தப்படாதீங்க. ஏன்னா நம்ம பசங்க திறமையான பசங்க. திறமையின் அடிப்படையில் அங்கே வேலை தேர்ந்தெடுக்கப்படலை. அதில் அரசியல் பெரிய சூழ்ச்சி இருக்குது. அதனால் அந்த சூழ்ச்சியை உடச்சி நம்ம மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தா நம்ம மாணவர்கள் உலகச்சிறந்த மாணவர்களாக வருவாங்க. அதனால் அந்த சூழ்ச்சியை முதல்ல உடைக்க வேண்டியது மக்கள் போராட்டம் மூலிமா சுயமாக போராடி, எந்த தலைவர் இப்போ உருவாகியுள்ள எந்த தலைவரும் பின்னாடி போய் நின்று இதுக்கான சொல்யூஷன் தேடாதீங்க. தேடினீங்கன்னா அதை விட ஒரு முட்டாள்தனம் வேறு எதுவுமே இல்லாத போயிடும். மக்கள் ஒன்று திரண்டு ஜல்லிக்கட்டு மாதிரியான சுய உணர்வோட சுயமாக திரண்டு உங்கள் கோரிக்கையை நீங்களே நிறைவேற்றிங்க. எந்த தலைவரையும் நம்பாதீங்க. நன்றி, வணக்கம்.
पूरे पूरे विद्यालय में गाइड है। हाँ भाई साहब, देर है, एक मिनट रुक जाइए। देखिए, लाइव डीएम साहब हैं, बोलना मत, नौकरी चली जाएगी। लाइव लाइव लाइव।
कौन है? आप कौन है?